ஆ
என்ன பூவு?
தெரியல என்ன பூன்ட்டு, ஆனால் அழகாக இருக்குது பாருங்களேன். வெள்ளை கலரில் நடுவில் வந்து பர்பிள் கலர், சூப்பராக இருக்குல்ல, அழகாக. இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான், திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. எதுக்குன்னா குருக்கு இந்த வாரமும் காம்படிஷன் இருக்குது, ஆர்ச்சரி காம்படிஷன். அதுக்காக கிளம்பிட்டோம். என்ன குரு?
போன போன வாட்டி டுவெண்ட்டி மீட்டர்ஸ், இந்த வாட்டி தேர்ட்டி மீட்டர்ஸ்.
போன வாட்டி ஆமாம் டுவெண்ட்டி மீட்டர்ஸ், இந்த வாட்டி வந்து தேர்ட்டி மீட்டர்ஸ். அதனால் வந்து இது வந்து வேறு ஏரியாவாக கீழ்ப்பாக்கம் போகணும், கெல்லிஸ் ரோடு. சரி, அதுக்காக தான் இப்போ காலையிலேயே ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்துட்டோம். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ரெயின் வந்த பிறகு போக வேண்டியது தான். போயிட்டு பார்க்கலாம் இந்த வாட்டி ப்ரைஸ் அடிக்கிறானா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். சும்மா டி ட்ரையல் மாதிரி தானே, அடித்தா ஓகே, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம பசங்களை நம்ம தான் மோட்டிவேட் பண்ணணும். நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தான், தேர்ட்டி மீட்டர் இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் இது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சரி பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம கொடுக்குற என்கரேஜ்மெண்ட்டை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தால் பசங்க பாட்டுன்னு அவங்க பாட்டுன்னு அவங்க க்ரோ ஆகி போய்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் சரின்னு கிளம்பிட்டோம். நாங்கள் மூணு பேர், குரு, நான், அவங்க அப்பா, மூணு பேர். மதுவை வீட்டில் விட்டு வந்துருக்கோம். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போகலாமா? எல்லாரும் விஷ் பண்ணுங்க, நல்லா பண்ணணும்னு விஷ் பண்ணுங்க.
பாய்.
நான் சொல்லி தான் கூட்டிகிட்டு போகிறேன். வின் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கொடுத்துடு அப்படின்ட்டு பார்க்கலாம். எல்லா காம்படிஷனுக்கும் நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். ஏன்னா வந்து நம்ம பசங்களை வந்து நாம தான் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். எந்த ஸ்டேஜ்லேயும் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து டவுன் ஆன மாதிரி ஃபீல் பண்ண வைக்கக்கூடாதுல்ல. அதனால தான் அதனால தான் நானும் கூட போய்கிட்டு இருக்கேன். சரி போகலாம். என்ன
என்ட்ரி அதிகமாக இருந்தால் இல்லை என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாள் இந்தியன் வீட்டை வச்சு வீட்டை வச்சு ரெண்டாவது என்ட்ரி அப்படி வச்சுருவாங்க.
என் ஃப்ரெண்டு வந்துட்டானாடா.
அவங்க ஒன் ஹவர் ஆகும்.
பார்க்குறான் குரு, எப்படி பாரு, அது எப்படி பாரு. ம்
பேக் எங்கன்னா வச்சுக்கலாம் சார், பைக் அங்கே லாஸ்ட்டு சார், அங்கே கிடையாது.
எங்களது வந்து தேர்ட் ஈவெண்ட்டு வந்துட்டோம்.
அங்கே அங்கே லாஸ்ட்,
முன்னாடியே வந்து உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகுது, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அங்கேயே பார்க்காதீங்க, அங்கே கிடையாது. பேக் அங்கே போய்மா
பா
இது ரீகாலில்
அங்கே வச்சுக்கலாம் பேக்கு. நீங்கள் என்ன பைக்
சூப்பராக இருக்குல்ல? ஆ
லாஸ்ட் காம்
லேடி.
காம்பவுண்டா?
லாஸ்ட் லாஸ்ட் ஒரு
எப்படி?
அவங்க கூட்டிட்டு
சூப் சூப்பராக அடிக்கிறாரு அவர்.
கிட்ட போய் எடுக்கலாம் கூட.
அந்த போவை இப்படி ஆட்டினா அதுதான் அதுவே.
ஸ்டைல். ஃபீஸு. இந்த லேடிஸ் பண்ணுறதே ரொம்ப நல்லா இருக்குல்ல, கெத்தாக இருக்குல்ல.
ம்
எனக்கும் இவங்களாம் இந்த கேர்ள்ஸ் பண்ணுறதே ரொம்ப கெத்தாக இருக்குல்ல.
ம்
பார்க்கும்போது எனக்கே திருப்பி ஜாயின் பண்ணணும்னு போல் ஆசையாக இருக்குது. பயங்கர கெத்தாக இருக்குது பாருங்க. அதான் கேர்ள்ஸு. கேர்ள்ஸ் எல்லாத்துலேயும் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கேன், யாரையுமே பீட் பண்ண முடியாது. சூப்பர்.
இன்னொரு யாரோ வச்சுருக்காங்களே.
உன் ஃப்ரெண்டு வந்துட்டானாடா? பாரு எப்படி வரான் பாரு. ஹாய் சொல்லு. உட்காரு உட்காரு.
Thirty seconds left.
எல்லோமே எல்லோ எல்லோலேயே போய் விழுதுல்ல.
ம்
ஆ பாரு என்ன தெரிகிறது, என்ன தெரியுது?
ஏதோ ஒன்று தான் ப்ளூவில் இருக்குது, மிச்சம்லாம் எல்லாம் எல்லோ தான் இருக்குது.
ஆ ஆமாம், சூப்பராக தெரியுது. ஆ எல்லாமே எல்லோவே ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே எல்லோலேயே இருக்கு. சூப்பர். டென்ஷன் ஆகக்கூடாது, ஓகேவா? ஃபோக்கஸ் பண்ணணும்.
எனக்கு அது இல்லை, எல்லா டைமும் ஜாலியாக தான் இருப்பேன். ஸ்டாண்ட் இல்லை.
அதுதான் டென்ஷன் ஆகாதன்றேன். ஸ்டாண்டு தானே ஒன்றும் இல்லை, அப்பா இருப்பார் இரு, என்ன ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
நான் சாட்சி வைக்க
ஏண்டா எல்லாம் இருந்து ஜெயிக்கிறது பெஸ்ட் இல்லைடா, புரியுதா?
ஏன் சாட்சி வைக்கிறது
எதன்னா ஒரு ப்ராப்ளம் இருந்து அதில் ஜெயிக்கிறீங்க பாரு, அதுதான் பெஸ்ட்டு.
என்னடா சாட்சி வைக்க?
என்ன
சாச்சி வைப்பாமா ஷார்ட் பேர்லி ஏதோ இந்த இது மாதிரி சாச்சி வைக்கணும்.
ஃபோக்கஸ் பண்ணு, ஃபோக்கஸ் பண்ணுங்க, கான்சன்ட்ரேஷனோட ஃபோக்கஸ் பண்ணி அடிங்க, புரியுதா? பொறுமை, டைம் எடுத்து பண்ணணும். எல்லாரும் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பட்ட பட்ட பட்டன்னு அடிச்சிடாதீங்க. ஆ okay, all the best.
டேய் ஃபஸ்ட்டு டு எண்டு இதுடா சைட் எஜஸ்டா டேய். டேய் இரு.
Okay.
Ah.
ஏ காட்டா குரு.
அப்படி காமிச்சா அவனுக்கு ராசி இல்லை, விடு.
ஏன்?
அந்த மாதிரி காமிச்சா ராசி கிடையாது அவனுக்கு.
சரி தான்.
அவனே டென்ஷன்ல இருக்கான், நீ வேற எதுக்கு? ஏய் டென்ஷன் வேணாம்.
குரு உனக்கு பதில் நான் போயிட்டு வரவா? நீ உக்காஞ்சின்னு வேடிக்கை மட்டும் பாரு,
நீங்க போறீங்களா? நீங்க போறீங்களா?
நான் போயிட்டு வரவா?
நீங்க போனீங்கன்னா அப்படியே கோல்டு மெடல் அப்படியே வாரி போட்டு தான் வருவாங்க. போகலாம், நாமளும் போய் ஜாயின் பண்ணிக்கலான்னாங்க கிளாஸு.
ஆ
ஆ
ஜாயின் பண்ணலாமே, யார் வேணாலும் எந்த வயசுல வேணாலும் பண்ணலாம்.
இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும்.
ம் குரு உனக்கு பதில் நான் போகிறேன் வா, நீ ரெஸ்ட் எடு.
டென்ஷன் ஆகாத அவனை, ஏற்கனவே அவன் டென்ஷன்ல இருக்கான். விடுங்க. டுவெல் எண்டா கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா ரொம்ப நேரம் இருக்கணும், ஒன் ஹவர் ஆகும்.
ம் ம் ம்.
Abdul Rahim. Target number ten, Abdul Rahim, Indian Bow senior category. Indian Bow under nineteen, target number ten, Harshavardhan Roshini. Number three, senior Abdul Rahim, target ten. Category, Sri Hari Balakavian Guruvarshan, target four. Sri Hari Balakavian Guruvarshan, target four.
Tar
Ilamaran Karthikeyan Jainesh, target three.
குரு நீ போறண்டா.
ஃபோர் டானி, அவன் தெரியும் அவனுக்கு. போகிறான் குரு வந்து target four.
The targets number.
Indian bow under fifteen, target four, Srihari, Balakaviyan, Guruvarshan. Target three, Ilamaran.
இது எப்படி மேலே மூணு மாடியுமே?
சைடில். வாவ், ஃபஸ்ட்டு ஒன்று வெளியில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது யார் வச்சதுன்னு தெரில. எல்லாமே ஒயிட்டில் இருக்குது.
Thirty seconds left.
இப்போ பார்த்தீங்கன்னா பிளேஸை மாற்றி நிற்க வச்சுருக்காங்க. ஃபோர்த்து போர்டு வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்ட்டு. ஏறு நீ வீடு கண்டு ஏறு.
கொஞ்சம் மேலே இருக்கும், ரைட்ல சைட்
Camera.
இல்லை இல்லைவா?
Event number four, Barbo under six, under eight, under ten, under fifteen and under seven.
எங்க எல்லோ? ஆ வெரி குட். எல்லோ சென்டரில் வச்சுக்கிறாங்க. செகண்ட் எல்லோவா? சைடு அந்த சைடு.
Even four and five result annou- announcement will happen after the lunch time. Please do not come inside the shooting area, please. Kids, please come out.
ம் ஓகே. ஆ ஓகே. அங்கேயே கொடுத்துருவாங்க அவனுக்கு. கிளம்பிட்டோம். ப்ரைஸ் என்ன ஆச்சு? ஒரு மார்க்கில் போச்சு. சரி ஓகே. என்ன ஃபோர்த்து பிளேஸ் வந்தாச்சு. அதுவும் ஒரே ஒரு மார்க்கில் மிஸ் ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும், நெக்ஸ்ட் டைம் அடிச்சிடலாம். ஓகேவா? பாய் பை சொல்லுங்க. பாய்.